நாங்கள் நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை பாருங்க, அவங்க நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை பாருங்க, இப்படித்தான் தேர்தல் பரப்புரைகள் நடக்கும். ஆனா முருகன் மாநாடு நடத்துறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிப்போம். இது என்ன வம்பா இருக்கு? முருகன் மாநாடுக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? ஆனா பாஜகவுடைய முருகன் மாநாடு அது வெறுமனே பக்தியின் அடிப்படையிலானதா? வெறுமனே அந்த இந்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒன்றா? என்ன சொல்றாங்க? முருகன் மாநாடை நடத்துவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போய் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில உட்காருவோம். முருகன் மாநாட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு என்ன தொடர்பு இருக்கு? வெறுப்பு அரசியலை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் வெறுப்பு அரசியல் ஒரு நாளும் எடுபட்டதில்லை. ஆனா இது ரொம்ப ஆபத்தான போக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் இப்படி மக்களை பிளவுபடுத்துகிற, மத ரீதியாக பிளவுபடுத்துகிற அரசியலை கையில் எடுத்தது கிடையாது. இப்ப பாஜகவோடு கூட்டணியில் இணைந்திருக்கிற அதிமுக இந்த வேலையை செய்தது கிடையாது.
இல்ல, தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறை மூலமாக முருகனுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அதுல இல்லாத மத அரசியல் பாஜக ஒரு முருகனுக்கு மாநாடு எடுத்தா வந்துருமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல.
கோயில் திருப்பணிகளை செய்வதும், கோயிலை பராமரிப்பதும், கோயில் சொத்துக்களை மீட்பதும் முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நடவடிக்கை கிடையாது. நேற்று கூட ஒரு பதிவு பார்த்தேன். நெல்லையில் ஒரு கோயில் திருவிழாவில் இந்துக்களுக்கு, அங்கே திரண்ட இந்துக்களுக்கு ரெண்டாயிரம் லட்டு இனிப்புகள் வழங்கி இருக்கிறார்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு செய்தி. அப்ப தமிழ்நாட்டு களம் இப்படி இருக்குது. இதை வந்து சீர்குலைக்கணும்னு பாக்குறாங்க. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? இது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. மத நம்பிக்கையை, தனிப்பட்ட பக்தியை கொண்டு வந்து யாராவது தேர்தல் அரசியல்ல கடை விரிப்பாங்களா? அதை சொல்லி ஓட்டு வாங்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? ஆனா அந்த ஓட்டு பொறுக்குகிற இழிவான மலிவான அரசியலை செய்கிற ஒரே கட்சி பிஜேபி தான். தமிழ்நாட்டிலே வந்து அதை செய்ய பார்க்குது. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை தந்திருந்தார். அரசியலில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. திமுக மீது மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க, துடைத்து எரிய தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா எங்கு பார்த்தாலும் ஊழல் அதிகமாக இருக்குது, பாதுகாப்புலன்னு ஒரு விஷயம் பேசுகிறாரு. மற்ற மாநிலங்களைப் போல ஒரு குறிப்பிட்ட கடவுள்களை எடுத்து பாஜக பிரச்சாரம் செய்வாங்க. அதை போல இங்கேயும் இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து அந்த மலையை திமுகவுக்கு சிக்கந்தர் மலைன்னு சொல்ல எப்படி துணிச்சல் வருதுன்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இது இந்த தேர்தலுக்கு கை கொடுக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவருடைய இந்த பிரச்சார யுக்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கடவுளை கையில் எடுத்து, மதத்தை கையில் எடுத்து அதன் மூலம் வந்து மக்களை பிளவுபடுத்தி, குறிப்பாக சிறுபான்மையின மக்களை எதிரியாக முன்னிறுத்தி பொதுமக்களை அணிதிரட்டுவது அப்படிங்கிற அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அது வட மாநிலங்களில் அவங்களுக்கு ஒரு காலத்தில் கை கொடுத்தது. இன்னைக்கு அயோத்தியிலேயே அவர்கள் படு தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக ராமர் கோயிலை கட்டின பிறகு அந்த தொகுதியில், பைசாபாத் தொகுதியிலேயே அவங்க மிகப்பெரிய தோல்வியை சமாஜ்வாதி கட்சியிடம் வந்து வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு வட மாநிலத்தினுடைய நிலவரமாக இருக்குது. தென் மாநிலங்களில் ஏற்கனவே கர்நாடக தேர்தலை பஜ்ரங் தள் அமைப்பை முன்வைத்தும் பஜ்ரங் பலி அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அனுமனை வைத்து அவர்கள் தேர்தலை சந்திச்சாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டது பாஜக, படுதோல்வி அடைந்தது பாஜக. சபரிமலையை முன்னிறுத்தி கேரளாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். சபரிமலை இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே பாஜக படுதோல்வியை சந்திச்சது. பல இடங்கள்ல இது இப்போ வெளிப்படுது. ஒடிசால ஜெகநாதரை முன்னிறுத்தி, அந்த கடவுளை முன்னிறுத்தி, அந்த கோயிலை முன்னிறுத்தி ஒரு அணி திரட்டலை செஞ்சாங்க. அங்கே குறிப்பாக வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழர் விரோத ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்க. அங்கே கடவுள் அப்படிங்கிறதையும் தாண்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா மொழிவாதத்தை, இனவாதத்தை கையில் எடுத்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு பக்கத்துணையாக இருந்த த ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரியை வந்து எதிரியாக முன்னிறுத்தி அதன் மூலம் இந்த ஜெகநாதர் கோயிலுடைய மொத்த சாவியும் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, இந்த சொத்துக்கள்லாம் அங்கே தமிழ்நாட்டுக்கு போயிடும், தமிழ் த தமிழ்நாட்டுக்காரங்களே திருடர்கள் தான், தமிழர்களே திருடர்கள் தான்னு அந்த கோணத்தில் ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்க. வேட்டி கட்டிட்டு இலையில பழைய சோறை போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு தமிழர் வந்து இலையில பழைய சோத்தை கொட்டி சாப்பிட்றாங்கன்னு கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வீடியோ வெளியிட்டது பாஜக. அஃபிஷியலாக யாரோ ஒருத்தர் சமூக வலைதள வெளியிடலை, இப்படி வீடியோ வெளியிட்டாங்க. இப்படி வந்து ஒரு பொய் பரப்புரை செய்து ஒடிசால வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த பரப்புரை என்பது நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு கை கொடுப்பதில்லை. வெறுப்பு அரசியலை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் வெறுப்பு அரசியல் ஒரு நாளும் எடுபட்டதில்லை. ஆனால் இது ரொம்ப ஆபத்தான போக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் இப்படி மக்களை பிளவுபடுத்துகிற, மத ரீதியாக பிளவுபடுத்துகிற அரசியலை கையில் எடுத்தது கிடையாது. இப்போ பாஜகவோடு கூட்டணியில் இணைந்திருக்கிற அதிமுக இந்த வேலையை செய்தது கிடையாது. அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு அமையும். பாஜகவுடைய இந்த நிலைப்பாடு இன்னைக்கு வந்து முருகன் மாநாடு போட்டு அந்த மாநாட்டின் மூலம் ஒரு அரசியல் அறுவடை எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த செயல் திட்டம், அந்த சிக்கந்தர் தர்காவை முன்வைத்து திருப்பரங்குன்றத்தை பரபரப்பாகவும் பதற்றமாகவும் மாற்றக்கூடிய செயல் திட்டம், இதையெல்லாம் வந்து அதிமுக ஏற்குமா? அதிமுக இதுல உடன்பாடா? அவங்க கூட்டணியில இணைந்திருக்கிற கட்சிகளுக்கே இதுல உடன்பாடு கிடையாது. அப்போ அவங்க கூட்டணியே ஏற்காத ஒன்றை பாஜக மக்கள் ஏற்கும் நம்பி வருது பாருங்க. இது அவங்க கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள். சமய நல்லிணக்கம்ங்கிறது இங்க வந்து இயல்பாக இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆயிரம் உதாரணங்களை சொல்ல முடியும். மதுரை குறிப்பாக சமூக நல்லிணக்கத்திற்கு பெயர் போன ஒரு மண். அந்த மண்ணில் வந்து இன்னைக்கு வந்து அந்த மதுரை ஆதீனத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே ஒரு சங்கீத்தனத்தை செஞ்சுட்டு இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலையிலையும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை செய்கிறாங்க. சிக்கந்தர் தர்காங்கிறது திமுக ஆட்சி வந்த பிறகு அமைஞ்சதா?
அல்ல திமுக தொடங்கப்பட்ட பிறகு திமுகவா கொண்டு வந்து உருவாக்கின தர்காவா?
இந்த திருப்பரங்குன்றம் மலை எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க.
அதாவதுங்க, திருப்பரங்குன்ற மலையில் சிக்கந்தர் தர்கா இருக்கா இல்லையா? காலங்காலமா இருக்குல்ல. அங்க காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கா இல்லையா? காலங்காலமா இருக்குல்ல. கீழே வந்து முருகன் கோயில் இருக்கா இல்லையா? காலங்காலமா இருக்குல்ல. எல்லாமே காலங்காலமா இருக்கு. காலங்காலமா இருக்கிற ஒன்றுல எந்த பிரச்சனையும் கிடையாதே. யாராவது வந்து எப்படி இங்க தர்கா இருக்கலாம்னு கோயிலுக்கு போற பக்தர்கள் யாராவது இவ்வளவு நாள் கேட்டாங்களா? அல்லது தர்காவுக்கு போறவங்க எப்படி வந்து இங்க கோயில் இருக்கலாம் அப்படின்னு கேட்டாங்களா? இது எங்களுக்கு தான் சொந்தம், இந்த மலை முழுக்க எங்களுக்கு தான் சொந்தம் அப்படி யாராவது எந்த முஸ்லீம் வந்து சொன்னாங்களா? எந்த டிஸ்பியூட்டும் இல்லையே. அப்ப டிஸ்பியூட் இல்லாத இடத்துல இந்த பிரச்சனையை கிளப்ப வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? முருகன் கோயிலுக்குள்ள என்ன வழிபாட்டு முறை இருக்கிறதோ அந்த வழிபாட்டு முறையின்படி அங்க போற மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள என்ன வழிபாட்டு முறை இருக்கிறதோ அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி அங்க போகிற மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். சிக்கந்தர் தர்காக்குள்ள என்ன வழிபாட்டு முறை உண்டோ, என்ன நம்பிக்கை பின்பற்றப்படுகிறதோ அந்த நம்பிக்கையின்படி அங்க போய் பண்றாங்க. இந்த வழிபாட்டு முறையை கொண்டு போய் நான் காசி விஸ்வநாதர் கோயில்ல தான் பண்ணுவேன்னு எந்த முஸ்லீமும் சொல்லலையே. நான் முருகன் கோயில்ல சிக்கந்தர் தர்கால என்ன பண்ணுவேனோ அதை நான் முருகன் கோயில்ல பண்ணுவேன்னு எந்த முஸ்லீமும் சொல்லலையே. எந்த இந்துவும் போய் சிக்கந்தர் தர்காக்குள்ள போய் நான் வந்து முருகன் கோயிலுக்குள்ள பண்ற மாதிரியே பூஜை பண்ணுவேன்னு சொன்னாங்களா? முஸ்லீம்களோ இந்துக்களோ பக்தர்கள் வந்து பக்தர்களாக இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை பின்பற்றக்கூடிய மக்கள் மக்களாக இருக்கிறார்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் அங்க இருக்கு, காலங்காலமா இருக்கு. அப்படி இருக்கும்போது சிக்கந்தர் தர்கா எப்படி இங்க இருக்கலாம்னு கேக்குது பிஜேபி. அதுதான் இங்க பிரச்சனை. காசி விஸ்வநாதர் கோயில் எப்படி இருக்கலாம்னு யாரும் கேட்கல, முருகன் கோயில் எப்படி இருக்கலாம்னு யாரும் கேட்கல. ஏன்னா அது இருக்குது, அவரவர் நம்பிக்கை அங்க இருக்குது, அதை பின்பற்றாங்க. ஆனால் பிஜேபியுடைய டோனை பாருங்க, சிக்கந்தர் தர்கா எப்படி இங்க இருக்கலாம்? ஏற்கனவே ஹெச் ராஜா என்ன சொன்னாரு? இந்த தர்காவை அப்படியே ரீலோகேட் பண்ணணும், அப்படியே எடுத்து மாத்தி கீழே வைக்கணும் அப்படிங்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு வெறுப்பு பரப்புரை இது. அதைத்தான் இன்னைக்கு அமித்ஷா சொல்கிறார். ஹெச் ராஜா தெருவில் பேசிட்டு போகக்கூடியவர், அமித்ஷா உள்துறை அமைச்சர், மக்களின் பிரதிநிதி, ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர், அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து அரசியலமைப்பு சட்டப்படி உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருப்பவர், இப்படி வந்து அப்பட்டமான மதவெறியை வந்து உமிழ்ந்துட்டு போலாமா? மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல் தமிழ்நாட்டில் வந்து பேசலாமா? அப்ப தமிழ்நாடு இதை வந்து ரொம்ப கோபமாக அணுகும். இது சாதாரண ஒன்று கிடையாது. மக்களை வந்து பிளவுபடுத்துகிற அரசியலை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது. பாமகவுடைய நிலைமை சாட்சியா இருக்கு. பார்க்கிறோம்ல, பாமக எந்த நிலைமையில வந்து நிக்குதுன்னு, எப்படிப்பட்ட கட்சி, எந்த இடத்தில் இருந்த கட்சி, எவ்வளவு பெரிய தொடர் வெற்றிகளை குவித்த கட்சி, இன்னைக்கு தொடர் தோல்விகளை ஏன் குவிக்குது? எப்பத்திலிருந்து குவிக்குது? எப்ப அவங்க வந்து தலித் மக்களை எதிரியா முன்னிறுத்தி நாடக காதல் நசுக்கும் சட்டம் சொல்லிட்டு ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்களோ, எப்ப வந்து எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலினத்து மக்களை வந்து எதிரியாக, பொது எதிரியாக முன்னிறுத்தி எல்லா சாதியையும் திரட்டக்கூடிய அனைத்து சாதியினர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்றை ஏற்படுத்தினாங்களோ அன்றிலிருந்து பாமகவுக்கு சரிவு. அதுக்கு முன்னாடி பாருங்க, அதுக்கு முன்னாடி தொடர் வெற்றி அவங்க.
தனித்து நின்று வெற்றி பெற்றவர்கள், தனித்து நின்று சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றவர்கள், ஒன்றிய அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள், மாநிலத்தில் ஏகப்பட்ட எம்எல்ஏ ஜெயித்தவங்க, இப்படி ஒரு அரசையே வழிநடத்தக்கூடிய அளவுக்கு, ஒரு அரசையே இயக்கக்கூடிய அளவுக்கு கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு கிங் மேக்கர்னு பெயர் பெற்றவர் ராமதாஸ். இன்னைக்கு என்ன நிலைமை? ஏன் இந்த நிலைமை? தோல்வி, தொடர் தோல்வி, தொடர் தோல்வி என்ன ஆயிடுச்சுன்னா கட்சிக்குள்ள மிகப்பெரிய பிளவை இன்னைக்கு ஏற்படுத்தி குடும்பத்துக்குள்ளையும் பிளவை ஏற்படுத்தக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. அந்த பஞ்சாயத்தை பண்றதுக்கு பிஜேபி வருது. அப்போ பிஜேபி போய் பஞ்சாயத்து பண்ண இடம் வழங்குமா? குருமூர்த்தி பூந்த இடம் ஏதாவது உருப்பட்டிருக்கா? குருமூர்த்தி யாரு? குருமூர்த்தி என்ன திமுகவுடைய ஆதரவாளரா? குருமூர்த்தி என்ன திராவிடர் கழகத்தினுடைய வார்ப்பா? குருமூர்த்தி என்ன மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவாளரா? குருமூர்த்தி பொது உடைமை சித்தாந்தவாதியா, மார்க்சியவாதியா, பெரியாரியவாதியா, அம்பேத்கரியவாதியா? பெரியாரிய யார் அவரு? குருமூர்த்தி அப்பட்டமான ஆர் எஸ் எஸ் காரர், குருமூர்த்தி அப்பட்டமான சனாதனவாதி. அவருக்கு என்ன அக்கறை பாமகல? பாமக ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்கிற அக்கறையா? ஏற்கனவே வந்து இந்த பாமக தொடங்கப்படும் போது மார்க்சியவாதிகள் தான் முழுமையாக ராமதாஸை சுற்றி இருந்தார்கள். பெரிய பெரிய ரேடிக்கல் ஃபோர்ஸஸ் இருந்தாங்க. புரட்சிகரமான சிந்தனை உள்ளவர்கள் வந்து அந்த இயக்கத்திற்கு கொள்கைகளை வகுத்து கொடுத்தாங்க. அந்த இயக்கம் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகும்னு, அதன் மூலம் ஒரு மாற்றம் வரும்னுலாம் எதிர்பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு துணை இருந்தாங்க. எங்க தலைவராக தான் சொல்லியிருக்காரு, பாமக உருவாக்கப்படும் போது மார்க்சியவாதிகளால், பொது உடைமை சித்தாந்தவாதிகளால் வழிநடத்தப்பட்ட இயக்கத்தை, இடதுசாரிகளால் வழிநடத்தப்பட்ட இயக்கத்தை இன்னைக்கு வலதுசாரிகள் வந்து உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்றாங்களே, கவலையா இருக்குன்னு சொல்றார். அப்ப கவலைப்படுறார். பாமக என்னன்னு ஒளிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லல, பாமகவுடைய இந்த நிலைமையை பார்த்து சிரிக்கல, கவலையாக இருக்கிறது. எதை நினைத்து கவலையா இருக்குது? இடதுசாரிகளால் வழிநடத்தப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு வலதுசாரிகள் வந்து உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்றானேன்னு கவலையா இருக்கு அப்படிங்கிறார். ஏன்னா வலதுசாரிகள் உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப பாமகவுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? என்ன காரணம்னா மக்களை பிளவுபடுத்துகிற அரசியலை கையில் எடுத்தாங்க. ஒரு சமுதாயத்தை எதிரியாக காட்டினா மொத்த சமுதாயம் தன் பின்னால வந்துடும், தன்னுடைய மகனை முதலமைச்சர் ஆக்கிடலான்னு கனவு கண்டாரு. அட்டர் ஃபெயிலியர் ஆச்சு. பாமக அதற்கு முன்னால் பெற்ற வெற்றிகள், அதற்கு முன்னால் வாங்கிய வாக்குகளை கூட பின்னால் வாங்க முடியல. எல்லா சமுதாயமும் ஓட்டு போட்டுருவான் என்று நினைத்து கையில் எடுத்த ஒரு அஸ்திரம் எவ்வளவு பெரிய தோல்வியில முடிஞ்சது பாருங்க. ஒரு சமுதாயத்துல ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்கு வாங்கியே மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்கள் தலித் சமூகத்தை எதிரியாக காட்டி எல்லா சமூக வாக்கையும் வாங்கிடலான்னு கனவு கண்டாங்க. சொந்த சமூக வாக்கை கூட முழுமையாக வாங்க முடியாத இடத்துக்கு தான் தள்ளப்பட்டாங்க. அப்போ ஒரு சமுதாயத்தை எதிரியாக காட்டினால், ஒரு குறிப்பிட்ட மக்களை எதிரியாக காட்டினால் எந்த மக்களும் ஓட்டு போட மாட்டாங்க ஒண்ணு, சொந்த மக்களும் கைவிட்டுருவாங்க ஒண்ணு. அதுதான் இன்னைக்கு பாமகவுக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமை. இதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ண ஓட்டம். அப்போ எப்படி தலித் சமூகத்தை எதிராக காட்டி அனைத்து சமுதாயத்தையும் திரட்டி வாக்கு வாங்கி வெற்றி பெற முடியவில்லையோ பாமகவால், அப்படித்தான் முஸ்லிம்களை கிறிஸ்தவர்களை எதிரியாக காட்டி இந்துக்களின் ஓட்டை, தமிழ்நாட்டு இந்துக்களின் ஓட்டை பாஜகவால் பெறவே முடியாது.
இல்லை, தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறை மூலமாக முருகனுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அதில் இல்லாத மத அரசியல் பாஜக ஒரு முருகனுக்கு மாநாடு எடுத்தால் வந்துருமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல.
கோயில் குடமுழுக்குகளை நடத்துவது, அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களினுடைய திருப்பணிகளை மேற்கொள்வது, அங்கே வந்து அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு அரசினுடைய கடமை. அது இன்னொரு சமூகத்துக்கு எதிராக செய்கிற வேலை கிடையாது. கோயில் திருப்பணிகளை செய்வதும் கோயிலை பராமரிப்பதும் கோயில் சொத்துக்களை மீட்பதும் முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நடவடிக்கை கிடையாது. அப்போ ஒரு சமூகத்திற்கு, எந்த ஒரு சமூகத்துக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அரசு செய்கிறது அந்த பணிகளை. ஆனா பாஜகவுடைய முருகன் மாநாடு அது வெறுமனே பக்தியின் அடிப்படையிலானதா? வெறுமனே அந்த இந்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒன்றா? வெறுமனே கோயிலோடு தொடர்புடைய ஒன்றா? என்ன சொல்றாங்க? முருகன் மாநாடை நடத்துவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போய் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில உட்காருவோம். முருகன் மாநாட்டுக்கும் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? முருகன் மாநாட்டுக்கும் தேர்தல் அரசியலுக்கு என்ன தொடர்பு இருக்கு? முருகன் மாநாட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு என்ன தொடர்பு இருக்கு? எந்த கட்சியாவது இந்தியால இப்படி பக்தியை கொண்டு வந்து தேர்தலில் தொடர்புபடுத்தி பேசியிருக்காங்களா? தேர்தல் பரப்புரை எப்படி செய்வாங்க? நாங்க இன்ன வாக்குறுதி கொடுக்குறோம், இன்ன திட்டங்களை தந்திருக்கிறோம், இன்ன திட்டங்களை தருவோம், அவங்க இதெல்லாம் தரல, இவங்க இதெல்லாம் செய்யலை, நாங்கள் வந்தால் இப்படிலாம் செய்வோம் என்று சொல்லி வாக்குகளை கேட்பார்கள். தேர்தல் அப்படித்தான் அணுகுவாங்க. நாங்கள் நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை பாருங்க, அவங்க நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை பாருங்க, இப்படித்தான் தேர்தல் பரப்புரைகள் நடக்கும். ஆனா முருகன் மாநாடு நடத்துகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிப்போம். இது என்ன வம்பா இருக்கு? முருகன் மாநாடுக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? பழனிக்கு பாத யாத்திரை போறாங்களே லட்சோப லட்ச பக்தர்கள், அவங்க வந்து பழனிக்கு பாத யாத்திரை போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக போறேன்னா சொல்லிட்டு போறாங்க. எதுக்கு போறாங்க பாத யாத்திரை? தேர்தலுக்கும் அந்த பாத யாத்திரைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அந்த போகக்கூடிய மக்கள் அரசியல் ரீதியில ஒரு இலக்கை வைத்தா பழனிக்கு பாத யாத்திரை போறாங்க. அரசியல் ரீதியில் அவங்களுக்கு ஏதாவது இலக்கு உண்டா? கிடையாது. அவங்க அவங்க நம்பிக்கைக்கே போறாங்க. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது லட்சோப லட்சம் பேர் மதுரையில் இப்ப திரண்டாங்களே, என்ன நடந்துச்சு அங்க? கள்ளழகரை காண்பதற்கு பெரியார் பீடத்தின் மீது சிலையின் மீது ஏறி நின்று குடும்பம் குடும்பம் மக்கள் கள்ளழகரை பார்க்கறாங்க. பெரியார் கடவுள் மறுப்பாளர். ஆனால் அந்த கடவுள் மறுப்பு பேசிய அந்த சிலைக்கு கீழேயே கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அந்த சிலை பீடத்துல ஏறி நின்று கள்ளழகரை தரிசிக்கிறாங்க. இதுதாங்க தமிழ்நாடு. பார்த்தோமா இல்லையா? அப்ப பெரியாரையும் புரிந்து கொண்டிருக்கிறது இந்த தமிழ் சமூகம், கள்ளழகரையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த தமிழ் தமிழ் சமூகம். அவ்வளவு பண்பு மிக்க, மாண்பு மிக்க, முதிர்ச்சியான அணுகுமுறை கொண்ட தமிழ் மக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பிஜேபி வந்து மதத்தின் அடிப்படையில் பிளவை ஏற்படுத்தலான்னு பார்க்குது. இது அனுமதிக்கவே முடியாது, இது அனுமதிக்க கூடாது. ஏன்னா இது ஒரு அற்புதமான மண்.
நாகப்பட்டினத்தில் பாருங்க, நீங்க வந்து பாருங்க, நாகூர் தர்காவுக்கு காலையில் போகக்கூடிய மக்களை மத்தியானம் சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் பார்க்கலாம், சாயங்காலம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் பார்க்கலாம். ஒரே முகங்கள் மூணு இடத்துக்கும் போயிட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மண். இன்னைக்கு அன்றாட செய்திகளில் பார்க்குறோமே, கோயில் திருவிழாக்களில் வந்து முஸ்லீம்கள் பங்கேற்கிறதும், முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு சீர்கொண்டு இந்துக்கள் வர்றதும் பார்க்கிறோம்ல. நேற்று கூட ஒரு பதிவு பார்த்தேன், நெல்லையில் ஒரு கோயில் திருவிழாவில் இந்துக்களுக்கு, அங்கே திரண்ட இந்துக்களுக்கு ரெண்டாயிரம் லட்டு இனிப்புகள் வழங்கி இருக்கிறார்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. நேத்து செய்தி இது. நேத்து தமிழ்நாட்டினுடைய காட்சி. முந்தா நாள் அமித்ஷா பேசிட்டு போறாரு. ஆனா நேத்து தமிழ்நாட்டினுடைய களம் எப்படி இருக்கு பாருங்க. அவர் மேடையில பேசிட்டு போறாரு, ஆனால் தமிழ்நாட்டின் களம் ரெண்டாயிரம் இனிப்புகளை இந்துக்களுடைய திருவிழாவுக்கு முஸ்லீம்கள் வழங்கியிருக்காங்கன்னு இன்னைக்கு செய்தியை பார்க்கிறோம். அப்ப தமிழ்நாட்டு களம் இப்படி இருக்குது. இதை வந்து சீர்குலைக்கணும்னு பாக்குறாங்க. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? இது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. பாஜக வெற்றி பெறாது. இந்த அரசியலை சொன்னால் பாஜக படுதோல்வி அடையும். பாஜகவோடு சேர்கிற கட்சிகளும் படுதோல்வி அடையும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இது ஆபத்தான போக்கு. தமிழ்நாட்டில் வந்து இப்படி பேசக்கூடிய துணிச்சல் அது எவ்வளவு ஆபத்தானது இது. அப்போ இவங்க என்ன நினைக்க வர்றாங்க, என்ன நினைக்கிறாங்க? வெறுமனே வாக்குகளுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எப்படி தேசபக்தியை வாக்குகளுக்காக பயன்படுத்துறாங்க? பெஹல்காம் தாக்குதல், அதுல எப்படி அந்த தாக்குதல் நடந்துச்சு, வந்தவன் எப்படி வந்தான், பாதுகாப்பு குறைபாடு எப்படி இருந்துச்சு, எப்படி வந்து இவ்வளவு பெரிய படுகொலை நிகழ்த்திட்டு தப்பி போனா, அவனை ஏதாவது பிடிச்சிங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. நான் சொல்லி தான் போரை நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒன்னுக்கு பலமுறை சொல்லிட்டாரு. ஒரு பிரதமரால் அதை மறுக்க துப்பில்லை. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நிர்வாகத்தை இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம. ஆனாலும் நம்ம இராணுவம் போரிட்டு இன்னைக்கு வந்து அந்த விஷயங்களை முறியடிச்சிருக்காங்க. அதனால இராணுவத்தின் பக்கம் நிற்கிறோம்னு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கட்சிகளும் பேரணி நடத்தி இருக்கிறோம். அப்போ தமிழ்நாடு இன்றைக்கு அதை புரிந்து கொண்டு நிற்கிறோம். இன்னைக்கு அந்த மற்ற நாடுகளுக்கு கூட பயணித்து நம்முடைய நிலைப்பாட்டை சொல்றதுக்கும், பயங்கரவாதத்தால் நம்ம எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்றதுக்கும் பாஜக மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் போய் இன்னைக்கு வந்து அந்த எம்பிக்கள் குழு போய் வந்து நம்ம நாட்டுக்காக நிற்கிறோம். ஆனால் பாஜக நாட்டுக்காக நிற்குதா? இதெல்லாம் யாராவது போய் தேர்தல் பரப்புரையில் சொன்னோமா? நாங்கள் பேரணி நடத்தினோம், எங்கள் எம்பிக்கெல்லாம் போய் இந்திய நாட்டினுடைய நிலைமையை சொல்றதுக்காக, பாகிஸ்தானுடைய அந்த பயங்கரவாத தாக்குதலை புரிய வைப்பதற்காக எங்கள் எம்பிக்கெல்லாம் போனாங்கன்னு யாராவது தேர்தல் பரப்புரையில் சொல்கிறோமா? நம்ம நாட்டுப்பற்றை நாட்டுப்பற்றாக பார்க்கிறோம், கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையாக பார்க்கிறோம். ஆனால் ரெண்டையும் கொண்டு வந்து தேர்தலில் வச்சு பரப்புரையில் வச்சு ஓட்டு வாங்குறதுக்கு துடிக்கிற ஒரே கட்சி பிஜேபி தானே. மலிவான அரசியல்ல இது. நாட்டுப்பற்றை கொண்டு போய் யாராவது தேர்தல் அரசியலில் கடை விரிப்பாங்களா? மத நம்பிக்கையை தனிப்பட்ட பக்தியை கொண்டு வந்து யாராவது தேர்தல் அரசியலில் கடை விரிப்பாங்களா? அதை சொல்லி ஓட்டு வாங்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? ஆனால் அந்த ஓட்டு பொறுக்குகிற இழிவான மலிவான அரசியலை செய்கிற ஒரே கட்சி பிஜேபி தான். தமிழ்நாட்டிலே வந்து அதை செய்ய பார்க்குது. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க. ஏற்க மாட்டார்கள் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ, எந்த அளவுக்கு கதை யதார்த்த கலை யதார்த்தமோ, அதே அளவுக்கு இப்படி பேசுவது இதன் மூலம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு விஷத்தை விதைப்பதை நம்ம அனுமதிக்க முடியாது. அதனால ஒருங்கிணைந்து இதை வந்து முறியடிக்கணும். பிஜேபியுடைய அந்த ஆபத்தை வந்து புரிஞ்சுக்கணும். இது யாருக்கு மிகப்பெரிய சிக்கலா முடிய போகுதுன்னா பாருங்க, அதிமுகக்கெல்லாம் மிகப்பெரிய பேரழிவா முடியும். பாஜக தன்னுடைய கொள்கைகள்ல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஒரு கூட்டணிக்கு வந்தா அது வேற. திமுக பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி பத்தி பேசக்கூடாது, ராமர் கோயில் பிரச்சனையை எழுப்பக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசக்கூடாது, ஓகேவா ஓகேன்னா கையெழுத்து போடுவோம்னு போட்டாங்க. அந்த கூட்டணி இருந்த வரைக்கும் இந்த விஷயங்களை பிஜேபி கையில் எடுக்கலை, நம்ம பார்த்தோம். ஆனாலும் அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் எதிர்க்கப்பட்டது. பாஜகவோடு பாஜக வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, அவங்க பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி, பிஜேபி கூட சேர்ந்தாலே எதிர்ப்போம்னு தமிழ்நாடு எதிர்த்தது, எல்லாரும் எதிர்த்தோம். ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஏதாவது அக்ரிமெண்ட் இருக்கா அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும்? எடப்பாடி தலைமையில தான் ஆட்சின்னு எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்காரு, பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமித்ஷா சொல்லிட்டு போறாரு. அதையே மறுக்க துப்பு இல்லாம அதிமுக சிக்கிக்கிட்டு கிடக்குது. அதிமுக கூட்டணி மேல கூட்டணியா இருக்கா? பாமகவோட நிலைமை என்ன? தேமுதிகவோட நிலைமை என்ன? ஒரு கட்சி சொல்லுங்க உருப்படியா இருக்காங்கன்னு. சரி, இன்னைக்கு அலையன்ஸ் அறிவிச்சு ரெண்டு மாசம் ஆச்சே, எங்கேயாவது ஒரு மேடையில ரெண்டு பேரும் ஒன்னா தோன்றி பார்த்திருக்கோமா? எங்க கூட்டணி எட்டு வருஷம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னைக்கும் மேடைகள்ல ஒன்றா நிக்கிறோம், இன்னைக்கும் அடுத்த தேர்தலை ஒன்றா சந்திப்போம்னு சொல்றோம், இன்னைக்கும் கட்டுக்குலையாம நிக்கிறோம், இன்னைக்கு கொள்கை பூர்வமா நிக்கிறோம், பிஜேபி எதிர்ப்புல உறுதியா நிக்கிறோம். இந்த உறுதி உங்கள்கிட்ட இருக்கா? திமுக எதிர்ப்புங்கிற அடிப்படையில் தானே ஒண்ணு சேர்றீங்க. அந்த எதிர்ப்பு அடிப்படையிலாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்கன்னு காட்டுங்க. ரெண்டு மாசம் ஆச்சே, ஏன் உங்களால சேர்ந்து கிரவுண்டுக்கு போக முடியல? பிஜேபி இப்படி ஒரு வெறுப்பு அரசியலை கையில் எடுத்து பேசும்போது அதிமுகவால எப்படி பிஜேபியை கூட்டிட்டு களத்துக்கு போக முடியும்? என்ன ஆகும் அதிமுக நிலைமை? எல்லா மக்களுக்குமான கட்சி அதிமுக. எந்த ஒரு குறிப்பிட்ட தரப்பையும் வெறுப்போடு அணுகி அதிமுக பழக்கம் கிடையாது, அதனுடைய அகராதியில கிடையாது. அது அவங்க எல்லா மக்களுடைய வாக்குகளையும் பெறணும், எல்லா மக்களுடைய நம்பிக்கையும் பெறணும் தான் நினைப்பாங்க. அப்படி இருந்தும் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ராமர் கோயில் இந்தியாவில் கட்டாம வேற எங்க கட்டுறதுன்னு கேட்டாங்க. என்ன நடந்துச்சு? அப்படி கேட்டதுனால மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சாங்க. கடைசியில் அவங்களே வந்து தன்னை திருத்தி கொண்டு எல்லாம் அவங்க கொண்டு வந்த சட்டத்தை அவங்களே வாபஸ் பெற்றாங்க. அதுதான் தமிழ்நாடு. அப்ப அந்த கட்சிக்கும் பாடம் படித்து கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு. அந்த அனுபவம்லாம் அந்த கட்சிக்கு இருக்கும்ல. அப்ப மதவாத போக்கில் போனால் என்ன நடக்கும், பிஜேபியுடைய அஜெண்டா படி போனா என்ன நடக்குங்கிறத அதிமுக தன்னுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறது. இப்போ அந்த பிஜேபியை சேர்த்துக்கிட்டு அவங்க களத்துக்கு போலான்னு இருக்கும்போது இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கிளப்பி மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு முழக்கத்தை அமித்ஷா முன்வைக்கிறாரு, முருகன் மாநாட்டை நடத்துறாரு. தேர்தலை இந்த கோணத்துல கொண்டு போறாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலா முடியும், பிஜேபியோடு சேர்கிற அத்தனை கட்சிகளுக்கும் மிகப்பெரிய சிக்கலா முடியும். அந்த கட்சிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கணுங்கிறது தான் பிஜேபியுடைய திட்டம். பிஜேபி தெரிஞ்சுதான் இதை செய்யுது, தெரியாம செய்யல. நாம இந்த அரசியலை தீவிரமா முன்னெடுப்போம், நம்ம கூட சேர்றவங்கலாம் காலியாகட்டும், நாம இந்த வாக்குகளை திரட்டி நம்ம வந்து ஒரு இடத்தை பிடிக்கலான்னு பிஜேபி நினைக்குது. தமிழ்நாட்டில் அது நடக்காது. ஆனாலும் விழிப்போடு இருக்க வேண்டும்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.
நன்றி.